தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவின் 7ஆம் நாளையொட்டி திருத்தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலையம்மன் சிறப்பு அலங்காரத்தில் மகாரதத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வருகின்றனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு திருவண்ணாமலையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் விஜயகுமார். வணக்கம் விஜயகுமார், தீப திருவிழாவின் தேரோட்டம் திருவண்ணாமலையில் மிக கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. நிச்சயமாக திருவண்ணாமலை நகரில் உள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் 10 நாட்கள் நடைபெறும் திருக்கார்த்திகை தீப திருவிழாவில் 7ஆம் நாளான இன்று 59 அடி உயரம் கொண்ட மகாரதம் எனும் பெரிய தேரில் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள் சிவாச்சாரியர்கள் பெரிய தேரின் 4 சக்கரத்திற்கு சிறப்பு பூஜை செய்தனர். அதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து 4 மாட வீதிகளை சுற்றி இழுத்து வந்து வழிபட்டு வருகின்றனர். நினைத்தாலே முக்தி அளிக்கும் ஸ்தலமாகவும் பஞ்சபூத ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கடந்த 6 நாட்களாக காலையும் மாலையும் இரு வேளைகளில் சுவாமி 4 மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்கள் காட்சியளித்த நிலையில் முக்கிய திருவிழாவாக கருதப்படக்கூடிய 7வது நாள் திருவிழாவான இன்று விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மன், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு திருக்கோயிலின் 3ஆம் பிரகாரத்தில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகளும் திருக்கோயிலின் 16 கால் மண்டபம் அருகே நிற்க வைக்கப்பட்டுள்ள பஞ்சமூர்த்திகளின் மரத்தேரில் தனித்தனியாக எழுந்தருளினார்கள். அதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் 59 அடி உயரம் கொண்ட மகாரதம் எனும் பெரிய தேரில் எழுந்தருள சிவாச்சாரியர்கள் தேரின் 4 சக்கரத்திற்கு சிறப்பு பூஜை செய்தனர். பின்னர் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பெரிய தேரின் இருபுறங்களிலும் ஆண்கள் ஒரு புறமும் பெண்கள் ஒரு புறமும் என வடம் பிடித்து 4 மாட வீதிகளை சுற்றி அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தி கரகோஷத்துடன் வடம் பிடித்து இழுத்து வழிபட்டு வருகின்றனர். முன்னதாக இன்று விநாயகர் மற்றும் முருகர் தனித்தனியே மரத்தேரில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி 4 மாட வீதிகளை சுற்றி வலம் வந்த நிலையில் நிலை அடைந்தது. அதனைத் தொடர்ந்து மகாரதம் எனும் பெரிய தேர் புறப்பாடு நடைபெற்று வருகிறது. இன்று காலை முதல் நடைபெற்ற தேர் திருவிழாவில் திருவண்ணாமலை மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இருந்தும் 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்களின் பாதுகாப்பு கருதி திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறையின் சார்பில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மகாரதம் எனும் பெரிய தேரில் நிலையை அடைந்தவுடன் பெண்கள் மட்டுமே வடம் பிடித்து இழுக்கக்கூடிய பராசக்தி அம்மன் தேர் திருவிழா நடைபெற உள்ளது. அது மட்டுமின்றி மகாரத தேரோட்டம் 4 மாட வீதிகளில் உள்ள தேரடி வீதி, திருமஞ்சன கோபுர வீதி, பே கோபுர வீதியை சுற்றி தற்போது பெரிய தெரு வீதி வழியாக பக்தர்கள் வெள்ளத்தில் அசைந்து ஆடியபடி வரும் கழுகு பார்வை காட்சியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜனனி.
திருவண்ணாமலையிலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயகுமார்.